அனைவருக்கும் வணக்கம். உங்கள் திருப்பூர் காளீஸ்வரி பேசுகிறாங்க. நாம இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறது பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான தின பலன்கள் புதன்கிழமை பார்க்கலாங்க. இன்றைய தினம் மேச ராசி நேயர்களுக்கு குடும்ப உறவுகளால் ஆதாயமாகவும் பொருளாதார ரீதியான மேம்பாட்டை சந்திக்கக்கூடிய நாளாகவும் உங்களுடைய பேச்சிற்கு மதிப்பளிக்கக்கூடிய அற்புதமான நாள் அப்படின்னே சொல்லலாங்க. ரிஷப ராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் சிந்தனை செயல்பாடுகள் தெளிவாக இருக்கும். உங்களுக்கான நாள் அப்படின்னே சொல்லலாம். உங்களுக்கான செலவினங்கள் மட்டுமல்லாமல் இன்றைய தினம் மன மகிழ்வான நாளாக இருக்குதுங்க. மிதுன ராசி நேயர்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அளவுக்கு அதிகமான அலைச்சல்கள் இருக்குது. தேவையற்ற அலைச்சல்களை நீங்கள் தவிர்த்து கொள்வது உங்களுக்கு நலமான விஷயத்தை ஏற்படுத்தும் அப்படின்றது தான். வரவுக்கு மீறிய செலவுகள் கட்டாயம் இன்றைய தினம் உங்களுக்கு ஏற்படக்கூடிய தொழில்கள் உண்டு அப்படின்ற ஒரு விஷயந்தாங்க. கடக ராசி நேயர்களுக்கு லாபகரமான நாளாக அமையும். நண்பர்கள் ரீதியாக நல்ல மதிப்பளிக்கக்கூடிய தன்மைகளாகவும் சேவிங் சம்பந்தப்பட்ட செயல்பாடுகள் மேன்மையையும் மகிழ்ச்சியான நாளாக மாற்றி கொடுக்கும் அப்படின்றதுல எந்த விதமான மாற்றமும் இல்லைன்றதாங்க. சிம்ம ராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் மதிப்பு, மரியாதை, கௌரவம் கூடுதலாக கிடைக்கக்கூடிய நாளாக இருக்கும். அது மட்டுமல்லாமல் தொழில் நிறுவனம் சார்ந்து இருக்கக்கூடிய நபர்களுக்கு இன்றைய தினம் அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா மிகவும் யோகமான நாளாக இருக்குதுங்க. கன்னி ராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் பார்த்தீங்க அப்படின்னா ஆன்மீக ரீதியான செயல்பாடுகள் மேலோங்கி இருக்கும். அது மட்டுமல்லாமல் உறவுகள் ரீதியான பலத்தை ஏற்படுத்தக்கூடிய நாளாக இருக்கும். மன நிறைவான நாளாக அமைத்து கொடுக்குங்க. அதனோட துலாம் ராசி நேயர்களுக்கு எதிர்பாராத தன லாபத்தையும் யோகத்தையும் நீங்கள் சந்திப்பீர்கள். கொஞ்சம் குடுக்கல் வாங்கலை மட்டும் தவிர்த்து கொண்டால் நலமான விஷயத்தை ஏற்படுத்தும். அதனோட விருச்சிக ராசி நேயர்களுக்கு சந்திக்கக்கூடிய நபர்களால் ஆதாயத்தையும் மேன்மையும் உருவாக்கக்கூடிய தன்மைகள் கட்டாயம் உண்டு. கணவன் மனைவி உறவுகளுடைய பரஸ்பரம் பெருகக்கூடிய தன்மைகள் உண்டுங்க. அதே மாதிரி கூட்டு தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு சாதகமான நாளாக இன்றைய தினம் இருக்குதுங்க. தனுசு ராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் வேலை பளு அதிகரிக்கும். கேட்ட இடத்தில் பணம் கிடை பணம் கிடைக்கக்கூடிய தன்மைகள் உண்டு. அது மட்டுமல்லாமல் இன்றைய தினம் அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா பொருளாதார ஆதாயத்தை சந்திப்பீர்கள். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவைங்க. மகர ராசி நேயர்களுக்கு குலதெய்வத்தின் அனுகிரகம் பரிபூர்ணமாக உண்டு. ஆழ்மன சிந்தனை செயல்பாடுகள் உங்களுக்கு தெளிவாக இருக்கும். இன்றைய தினம் மகிழ்ச்சியான நாளாக இருக்குதுங்க. கும்பராசி நேயர்களுக்கு நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறும் நாளாக இன்றைய தினம் அமைத்து கொடுக்குங்க. உறவுகளால் மேன்மையும் உங்களுக்கான நாளாக இருக்குங்க. மீனராசி நேயர்களுக்கு எடுத்த காரியத்தை மிகச் சிறப்பாக முடிப்பீர்கள். மன மகிழ்வான நாளாக இருப்பதோடு இளைய சகோதரிய ரீதியான செயல்பாடுகள், சப்போர்ட்டுகள் உங்களுக்கு மேன்மையும் நன்மையும் ஏற்படுத்தக்கூடிய ஒரு கால சூழ்நிலையை அமைத்து கொடுக்குங்க. இந்த வீடியோ பார்க்கக்கூடிய நபர்கள் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மிக்க நன்றி.